வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஒரு பதிவு என்னான்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓவராலாக மல்லியில் குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த பிங்க் கலரில் வர அரும்பு தான். இதுதான் இருக்கிறத மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம். இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். பண்ண முடிஞ்சாலும் இது வந்து செலவு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக செலவு. அதாவது 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம எவ்ரி 2 டேஸில் வந்து நம்ம மருந்து வாங்கி அடித்தா தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் அதை வந்து நம்ம பூ அறுவடை எடுக்க முடியும். இல்லைன்னா ஒரு செடியில் வந்து ஒரு 500 பூ இருக்குது அப்படின்னா அந்த 500ல் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 30 பூ பறிக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணலாம், அதாவது செலவு இல்லாமல் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் கிராஸ் பண்ண அந்த செடிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்த செடியில் வந்து பூ இல்லையோ, எந்த செடியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக இருக்குது, நம்மளால் பூ அறுவடை இல்லை, அந்த மாதிரி செடிகளாக பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி மேலே வந்து டீ எஸ்டேட்டில் வந்து எப்படி இந்த நுனியை வந்து கட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நம்ம பிடிச்சி அதை கரெக்டாக கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஒரு கட்டு ஒன்று போட்டு விட்டுடலாம்.
आप भी निकालो, मैं इसका से कट करेंगे।
அந்த மாதிரி நம்ம இப்போ இந்த செடியெலாம் நீங்கள் பாருங்கள். நாங்கள் வந்து இப்போது ஏன்னா எங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நம்ம மருந்து வாங்கி அடித்தாலும் கண்ட்ரோல் பண்ணாலும் என்ன பிரச்சனைனா, மழை வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மறுபடியும் வந்து மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி மருந்து அடித்தா மறுபடியும் நைட்டுக்கோ இல்லை அடுத்த நாள் காலையில் மழை வந்துடுது. அப்போ மறுபடியும் ஒரு மருந்து அடிக்கணும். அப்போ ஒரு செட்டு மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும்னா 5000 ரூபாய் ஆகும். அப்போ அந்த 5000 நம்ம செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைன்னா என்ன ஆகிடுதுன்னா, ஒரு செடியில் வந்து ஒரு 500 பூ 100 பூ இருக்குது அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 20 பூ 30 பூ தான் நல்ல பூவாக இருக்குது. மற்றதெல்லாம் வந்து அதோட கலர் சேஞ்ச் ஆகுது. அந்த கலர் சேஞ்ச் பூ வந்து மார்க்கெட்டுக்கு போனால் பெரிய ப்ரைஸ்லாம் நமக்கு கிடைக்காது. பட் ஆனால் மல்லி வந்து ரொம்ப சிறப்பான ரேட். இன்றைக்கி வந்து 450 ரூபா ஒரு கிலோ. ஆக அதனால் மல்லி செடி வந்து மொத்தமாக அடியிலேருந்து கட் பண்ணுறது வந்து அவ்வளோ சாத்தியமாக நமக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் அடியில் கட் பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் பிளான்ட்டு வளர்ந்து பூ வைக்கிறதுக்கே 2 மாதம் ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி டாப் ப்ரூனிங் பண்ணணும். ப்ளஸ் நான் இடம் வந்து எனக்கு வந்து 1.5 ஏக்கரில் பூ வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து எந்த செடியெல்லாம் இல்லையோ நான் செடியை பார்த்து பார்த்து நான் அந்த மாதிரி கட் பண்ணுறேன்.
आप भी निकालो, इसका से कट करेंगे।
இது வந்து ரொம்ப ஒரு ஈஸி மெத்தடு. ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதத்துக்கு 20,000 ரூபாய் நான் மருந்துக்கே செலவு பண்ணுறேன் அப்படின்னா, அந்த நான் 20,000 ரூபாய் நான் எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 100 கிலோ பூ வந்து நான் வேணும் எனக்கு. 200 ரூபாய் போச்சுன்னா, அப்போ அந்த 200 ரூபா போகும்போது 100 கிலோ பூ எடுக்கணும் அப்படின்னா அந்த 100 கிலோ பூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்து அடித்து அந்த செலவு கூட்டணும், ஆளுங்களை வச்சு பறிக்கிற அந்த செலவு கூட்டணும், மருந்து செலவு, அதுக்கப்புறம் வந்து ஆளை பறிக்கிற செலவு, இது எல்லாம் நான் கூட்டி கழித்து பார்த்தா நமக்கு வரக்கூடிய லாபம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். எல்லாம் மொத்த செடியும் பண்ணோம்னா நமக்கு ஒரு ஷாட்டில் பூ வராமலும் போயிடும். பேஸ் டு பேஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் செடியை கட் பண்ணுங்கள், கொஞ்சம் செடி வைங்க பூ வரா மாதிரி. அது இந்த இது அறுவடை வரும்போது அதை கட் பண்ணுங்கள், இப்படி ஆல்டர்னேட் பண்ணுங்கள். இப்போ நான்லாம் சில செடியெலாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி அரும்பு வந்திருக்கு.
நான் இந்த பிங்க் கலரில் பூ தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பழைய பூ. இப்போ புதுசாக வரதில் ஒரு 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 சின்ன ஒரு நோய் தாக்குதலும் இல்லை இதில்.
நாலு அஞ்சு ஏழு.
இப்போ நம்ம புதுசாக வரதில்ல. ஆக நம்ம இந்த மாதிரி பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஒரு பிளானிங்காக இருக்குது. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஓகே ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கும் சொன்னேன்.
ஒம்பது,
இது ஒரு பெஸ்ட்டு மெத்தடாக இருக்குது.
அஞ்சு,
இது வந்து நம்ம மருந்து செலவு வந்து ரொம்ப குறையுதுங்க.
ஆறு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10, 11, 12.
அதனால் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. பார்த்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, நம்ம தகவல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனலை பற்றி தெரிவிங்க. நம்ம சேனலில் வந்து நல்லா குரோ ஆகட்டும். Thank you so மச்ங்க.